பெருமை. உலகில் உள்ள மொழிகளில் மிகவும் தொன்மை வாய்ந்தது தமிழ் மொழி. அமிர்தினும் இனிய மொழியாக நம் தமிழ் மொழி விளங்குகிறது. தமிழ் தமிழ் என்று சொல்லி பாருங்கள், உங்கள் காதில் அமுது அமுது என தேனாய் வந்து பாய்வதை உணர்வீர்கள். அதனாலதான் செந்தமிழ் நாடென்றும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயும் காதினிலே எனவும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் எனவும் தமிழை போற்றி புகழ்கிறார் பாரதியார்.
ஐயோ, இவனுங்க
தமிழுக்கு அமுதென்ற பெயர் அந்த தமிழ் என்ப தமிழங்கள் உயிருக்கு நேர் எனவும் பாரதிதாசன் தமிழின் பெருமை கூறுகிறார். இயல், இசை, நாடகம் இம்மூன்றும் இணைந்தது முத்தமிழ். இம்மூன்று துறைகளில் தமிழர்களின் வெளிப்பாட்டை காணலாம். எழுத்து நடை வாயில் வெளிப்படுவது இயல், பாடல் மூலம் வெளிப்படுவது இசை, அங்க அசை அசைவுடன் வெளிப்படுவது நாடகம். பழங்காலத்தில் தமிழர்கள் பயன்படுத்திய மண்பாண்டங்கள், அணிகலன்கள், பண்பாட்டை வெளிப்படுத்தும் ஆடைகள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள அகழ்வாய்வு உதவுகின்றன. சிவகங்கை மாவட்டத்தில் கீழடியில் நடைபெற்ற அகழ்வாய்வில் தமிழர்களின் பண்பாடு வெளிப்பட்டுள்ளன. இதன் மூலம் தமிழ் மொழி ஆதி தமிழ் மொழி என புலப்படுகிறது. கணியன் பூங்குன்றனார் எழுதிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் புறநானூற்று பாடல் தொடர் ஐக்கிய நாடு அளவில் தமிழ் மொழியின் பெருமை உலகத்திற்கு உணர்த்தும் வகையில் சொல்லப்படுகிறது.
யார் மாமா பிரசாத் பஞ்சா இவனேவா?
நடுவண் அரசு பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் தமிழ் மொழி பிற மொழிகளுக்கு துணையற்று தனித்து இயங்கும் திறனுள்ள செம்மொழியான அறிவித்தது. இது தமிழ் மொழியின் வளமையை உலகத்திற்கு எடுத்து காட்டுகிறது. தமிழர்களின் வீர விளையாட்டுகளை விளக்கும் பாறை ஓவியங்கள், கல்வெட்டில் காணப்படும் அரசர்களின் கொடை பற்றிய செய்திகள், இலக்கியங்கள் குறிப்பிடும் பண்பாட்டு கூறுகள் போன்றவை தமிழர்களின் வீரம், கொடை, பண்பாடு, விருந்தோம்பல் முதலான பண்புகளை தெளிவாக விளக்குகின்றன. தமிழ் என்ற சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்னும் பாடல் வரிகளில் தமிழ் தமிழ் மொழியின் பெருமை கூறுகின்றன. தமிழர்களின் எழுத்து, சொல், உணர்வு, ஒழுக்கம், வாழ்வு, பண்பாடு ஆகியவற்றை தமிழ் மொழியின் தொன்மையான இலக்கிய நூலான தொல்காப்பியம் எடுத்துக் கூறுகிறது. உலக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வகையில் சிறப்பு பெற்ற நூல் திருக்குறள்.
ஏய், யாருன்னா விசில் அடிக்க தெரியுமா?
உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் வாழ்வு நெறிகள் சொல்லப்பட்டுள்ளன. நம் தாய்மொழியான தமிழ் மொழி பேச்சிலையும் எழுத்திலையும் சிறந் சிறந்து விளங்குகிறது.
ஐயோ, இதுங்கெல்லாம் குறு குறு.
நன்றி, வணக்கம்.